கோயம்பேடு போனால் என்ன கேட்குறானுங்க?
கோயம்பேடு போனால் தான் எத்தனை மூட்டை ஏற்றிட்டு வரேன் கேட்குறாங்க எல்லாரும். இத்தனை மூட்டை ஏற்றுறியே, எங்கே வாங்கின வண்டின்னு கேட்குறாங்க. அது நான் இது மாதிரி சொல்லுவேன், போரூர் போங்க சார், அந்த போரூர் பிரிட்ஜிலேருந்து குன்றத்தூர் போகிற ரோட்டில் இருந்து போனீங்கன்னா ஒரு அம்பேத்கர் சிலை இருக்கும். அதுக்கு நேராக எதிரில் பார்த்தீங்கன்னா ஒரு தெருவு தான் போகும். அது உள்ளே போனீங்கனாலே இந்த வண்டி நீ செய்கிற கம்பெனி தெரியும்.
கம்பெனி பேர்?
கம்பெனி பேர் தான் விசான். அந்த இது இருக்குல்ல, அந்த இந்த நீங்கள் கொடுத்த கார்டு, அதை காட்டின உடனே ஃபோன் நம்பர் அன்றைக்கி ஒருத்தர் ஃபோன் பண்ணார்ல உங்களுக்கு.
ஆமாம்.
ஆ ஆ நான் நல்லா ஓட்டுவேன்.
ஓட்டுறீங்க அப்போ சந்தோஷமா? எத்தனை மூட்டை ஏற்றுவீங்க? நிறையா.
500 கிலோகிட்ட வரும் சார். 10 பெட்டி 15 பெட்டி எண்ணெய், 5-6 மூட்டை அந்த 30 கிலோ 50 கிலோ எல்லாம் ஏற்றிடும்.
எத்தனை மாதம் இருக்கும் வண்டி வாங்கி?
வண்டி வாங்கி ஒரு வருஷம் ஆச்சுல்ல.
சந்தோஷமாக இருக்கீங்களா?
வண்டி பிரச்சனையே இல்லை, அது பாட்டுக்கு ஓடுது.
அதுதான் எங்களுக்கு வேணும்.
அதனால தான் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ரெக்கமெண்டேஷன் பண்ணிகிட்டே இருக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
ஆ ஆ கோயம்பேடில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, நான் சொல்லுவேன் அப்படியே, சார் எதுனா கம்ப்ளைண்ட்னா ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க வருவாங்க, வந்து பார்ப்பாங்க.
பண்ணுங்க. நன்றி.
எல்லாம் ஒரு பாய் பையன் ஒருத்தன் இருக்கான், நல்லா பார்ப்பான், க்ளீனாக சூப்பராக பார்ப்பான் அப்படின்னு சொல்லுவேன்.
நன்றி ஐயா.
ம்.